பாகிஸ்தானில் இடம்பெற்று வருகின்ற மும்முனை தொடரின் இரண்டாவது போட்டியில் இலங்கை அணி ஜிம்பாப்வேயிடம் மோசமான தோல்வியை தழுவியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருந்த இலங்கை அணி மூன்று ஒருநாள் போட்டிகளிலே விளையாடியிருந்தது. மூன்று ஆட்டங்களிலும் இலங்கை தோல்வியை தழுவியிருந்தது. இப்போது மூன்று அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி தொடர் இடம்பெறுகிறது. பாகிஸ்தான், இலங்கை, ஜிம்பாப்வே அணிகள் பங்கேற்று வருகின்றன. இரண்டு ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. ஒரு ஆட்டத்தில் பாகிஸ்தானும் இரண்டாவது ஆட்டத்தில் ஜிம்பாப்வேயும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆக மொத்தத்தில் பாகிஸ்தானுக்கான Cricket சுற்றுலாவில் இலங்கை அணி இதுவரைக்கும் எதுவிதமான வெற்றிகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது போராடி கொண்டிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான உலகக்கிண்ணம் நெருங்கி வருகின்ற நிலையில் இலங்கையின் இவ்வாறு மோசமான பிரதிகள் ரசிகர்களுக்கு பலத்த கவலையை கொடுத்திருக்கிறது, நம்பிக்கை இனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மூன்று மாதங்கள் இடைவெளியில் இலங்கை அணி போல்ட் அவுட் ஆகி இருக்கிறது. அதுவும் நூறு ஓட்டங்களுக்கும் குறைவாக இரண்டு தடவைகள் ஜிம்பாப்வேக்கு எதிராக இவ்வாறு போல்ட் அவுட் ஆகி இருக்கிறது. இலங்கை அணியை பொறுத்தவரையில் இலங்கை இவ்வாறு நூறு ஓட்டங்களுக்கும் குறைவாக ஜிம்பாப்வேக்கு எதிராக அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்ற இரண்டாவது அணி என்கின்ற பெருமை பெற்றிருக்கிறது. இது பெருமையா சிறுமையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ருவாண்டா ஏற்கனவே இவ்வாறு நூறு ஓட்டங்களுக்கும் குறைவாக இரண்டு தடவை ஆட்டமிழந்திருக்க, ஒரு டெஸ்ட் விளையாடுகின்ற பிரபலமான நாடு ஒன்று இலங்கை இவ்வாறு மோசமான ஒரு அவப்பெயரை ஜிம்பாப்வேக்கு எதிராக பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. சரித் அசலங்க பலவிதமான சிக்கல்களிலே மாட்டி போயிருக்கிறார். அவருக்கு சுகயினம் என்று சொல்லிய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு திரைமறைவிலே பலவிதமான சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் தொடரை ரத்து செய்வதற்கு பல வீரர்களை இவர் பல வீரர்களோடு சேர்ந்து திட்டங்களை தீட்டினார் என்று சொல்லி இவர் மீதான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தலைமைத்துவத்தை இவர் தற்காலிகமாக இழக்கவில்லை. டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தலைமைத்துவத்தை முழுவதுமாக இழக்க போகிறார்கள் என்று சொல்லிய செய்திகள் வருகின்ற போது தசுன் சாணக்க தான் தலைவராக செயற்பட்டிருந்தார். தசுன் சாணக்க தலைவராக செயற்பட்டு இப்போது இலங்கை இந்த மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தசுன் சாணக்கவினுடைய தலைமைத்துவம் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று சொல்லித்தான் இவர்கள் யாரிடம் போனார்கள்? சரித் அசலங்கவிடம் போனார்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற போது இப்போது இப்படியான ஒரு நிலைமை வந்திருக்கிறது. பாகிஸ்தானில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றது ஜிம்பாப்வே. எட்டு விக்கெட்டுகளை இழந்து பிரையன் பெனட் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். அணித்தலைவர் சிகாந்தா ரசா இரண்டு சிக்சர்கள் மூன்று பவுண்டரிகளோடு நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். நூற்று அறுபத்தி இரண்டு பெறப்பட்டது. எட்டு விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணி சார்பில் நுவான் துஷார மூன்று ஓவர்கள் முப்பது, மகேஷ் தீக்ஷண நான்கு ஓவர்கள் முப்பது, துஷ்மந்த சமீரா நான்கு ஓவர்கள் இருபத்தி ஏழு, ஈஷான் மலிங்க இவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்காக ஐபிஎல் போட்டிகளிலே ஆடுபவர். ஆனால் இப்போதுதான் இலங்கை சார்பிலே அறிமுகம் பெற்றார். நான்கு ஓவர்கள் இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு, வானிந்து ஹசரங்க முப்பத்தி இரண்டுக்கு மூன்று, நம்மவர் விஜயகாந்த் வியாஸ்காந்தும் இந்த குழாத்திலே இருக்கிறார். விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா, அல்லாவிட்டால் அவரை அப்படியே பெஞ்சிலே உட்கார வைத்துவிட்டு நாட்டுக்கு கூட்டி வரப்போகிறார்களா என்பது தெரியாது. ஏற்கனவே இவர் கட்டாரிலே இடம்பெற்று வருகின்ற வளர்ந்து வருகின்ற வீரர்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண தொடரில் கிடைத்த இரண்டு வாய்ப்புகளிலும் அருமையாக விளையாடியவர். அந்த தொடரில் இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது இன்னும் சிறப்பாக திறமையை வெளிப்படுத்துவதற்குரிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தானுக்கு கூப்பிட்டு தேசிய அணியிலே விளையாட விடுவார்கள் என்று சொல்லி பார்த்தால் தீக்ஷணவும் ஹசரங்கவும் தான் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு விஜயகாந்த் வியாஸ்காந்துக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது துரதிர்ஷ்டம். இலங்கை அணியை பொறுத்தவரையில் பத்தும் நிசங்க பூஜ்ஜியம், குசல் மெண்டிஸ் விக்கெட் காப்பாளர் ஆறு, குசல் ஜனித் பெரேரா நான்கு, பானுக ராஜபக்ச டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்காக அழைக்கப்பட்டவர் பதினொன்று, அணித்தலைவர் தசுன் சாணக்க சிறப்பாக ஆடினார், இரண்டு சிக்ஸர் இரண்டு பவுண்டரிகள் முப்பத்து நான்கு, கமிண்டு மெண்டிஸ் ஒன்பது, வனிந்து ஹசரங்க வனிந்து ஹசரங்கவை பொறுத்தவரையில் அவர் எட்டு, துஷ்மந்த சமீர் ஒன்று, மகேத் மகேஷ் தீக்ஷன் எட்டு. இலங்கையினுடைய பிரபலமான வீரர்கள் அத்தனை பேரும் ஆடியிருந்தார்கள் என்று சொல்லலாம். உதிரிகள் பன்னிரண்டு. இருபது ஓவர்கள் நிறைவில் இலங்கை தொன்னூற்று ஐந்து ஓட்டங்களை மட்டும்தான் பெற்றது. இருபதாவது ஓவரிலே இலங்கை இறுதி விக்கெட்டையும் பறிகொடுத்திருந்தது. பிரெட் இவன்ஸ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ரிச்சர்ட் நகரவா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்ற சிகாண்டா ரசா ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். சிகாண்டா ரசா ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜிம்பாப்வேக்கு வாழ்த்துக்கள். இலங்கை அணி அடுத்த போட்டியிலே பாகிஸ்தானை சந்திக்கின்ற போது இவ்வாறு எழுந்து வருகிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நான் தில்லையம்பலம் தரணீதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.